Hi, welcome to my channel Blouse Stitching Class. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவில் வந்துட்டு நம்ம வந்து எப்படி வந்து அளவு எடுக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்துட்டு எப்படி வந்து அந்த அளவு வச்சு எப்படி வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு ஒரு மீட்டர் அளவுக்கு வந்து சாதா ப்ளவுஸ் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ரெண்டாக வந்து மடித்து போட்டிருக்கேன். இந்த கரைப்பகுதி வந்துட்டு இந்த மாதிரி வர மாதிரி வந்து மடித்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்மளை வந்து மடிக்கக்குள்ள இந்த இந்த கரைப்பகுதி வந்துட்டு நம்மளுக்கு வந்து கைக்கு வரும். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு எம்மிங் பண்ண வந்துட்டு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம சாதா ப்ளவுஸுன்றதால ரெண்டு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்துட்டு கீழே வந்துட்டு மார்க் பண்ணி ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். துணி வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்தால் ஒன்றரை மீட்டர் அளவு, ஒன்றரை இன்ச்சு அளவு கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. துணி ஜாஸ்தி இருந்துச்சுன்னா உங்களுக்கு தாராளமாக ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்போ கீழே நல்லா நம்ம மடிச்சு தைக்கக்குள்ளே நம்ம ப்ளவுஸ் போட்டாலும் ஸ்டிப்பாக வந்துட்டு உட்காரும். இப்போ நான் வந்துட்டு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு லைன் வந்து போட்டு எடுத்திருக்கேன். இப்போ ப்ளவுஸோட நம்ம ரெடி அளவு வந்துட்டு பதிமூன்றரை. அந்த பதிமூன்றைக்கு இங்கே வந்துட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஃப் இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா. அந்த எக்ஸ்ட்ரா எதுக்காகனா நம்ம வந்துட்டு ஷோல்டர் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு லைன் வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு ஷோல்டரோட அளவு வந்துட்டு பதினாலு. அந்த பதினாலில் பாதி ஏழு வருது. அந்த ஏழில் ஒன்றரை இன்ச்சு வந்துட்டு மைனஸ் பண்ணிவிடுங்க. அஞ்சரை இன்ச்சு அளவுக்கு வந்துட்டு வச்சு எடுத்துக்கலாம். மார்க் பண்ணிக்கோங்க. அந்த அஞ்சரை இன்ச்சுலேருந்து மூணு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கழுத்துக்கு வந்துட்டு ரெண்டரை இன்ச்சு வந்துட்டு கரெக்டாக வரும். நீங்கள் வந்துட்டு கழுத்துக்கு வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு வந்துட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் மூணு இன்ச்சு அளவுக்கு வச்சுட்டிங்கன்னா கழுத்து வந்து லூஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் இப்போ தான் புதுசாக தையல் பழகுறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு ஆம்கோல் உயரம் ஆறு இன்ச்சுக்கு ரெடி அளவு வந்துட்டு ஆறு இன்ச்சு வருது. ஆம்கோல் உயரம் வந்துட்டு ஆறு இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது புரியலனாலும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு மார்பு சுற்றளவு மார்பு சுற்றளவு வந்துட்டு முப்பத்தஞ்சு வருது. இந்த முப்பத்தஞ்சில் ரெண்டு இன்ச்சு வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு இன்ச்சு வந்து ஆட் பண்ணிங்கன்னா முப்பத்தி ஏழு இன்ச்சு வருது. அந்த முப்பத்தி ஏழில் நாலாக வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. டேப்பை வந்துட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த முப்பத்தி ஏழு இன்ச்சில் வந்துட்டு டேப்பை வந்துட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. ரெண்டாக மடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டரை வருது. அந்த பதினெட்டரையில் பாதி எடுத்துக்கோங்க.
அப்போ எவ்வளோ வருது? ஒன்பதே கால் வருது. அந்த ஒன்பதே காலுக்கு இங்கே வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு கையில் இருக்கிற டேப்பு வச்சு நீங்கள் வந்து அப்படியே வந்து அளவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இடுப்பு சுற்றளவு இடுப்பு சுற்றளவு வந்துட்டு முப்பத்தி ஒன்று வருது. அந்த முப்பத்தி ஒன்றையும் நாலாக வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு நாலாக வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. பதினஞ்சரை வருது. அந்த பதினஞ்சரையில் பாதி ஏழே முக்கால் வருது. அந்த ஏழே முக்காலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ரெடி அளவு. நம்ம வந்துட்டு ஒரு இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணோம். அந்த ஒரு இன்ச்சு எதுக்காகனா பின்பக்கம் வந்து நம்ம வந்து டாட் பிடிப்போம்ல, அதுக்காக. உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்துட்டு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு அந்த ஸ்கேல் அளவுக்கே வந்துட்டு தையலுக்கு வந்து விடுறேன். இப்போ ஆம்கோல் ஷேப் வரைகிறதுக்கு ஒன்னே கால் இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு அளவுக்குலாம் போகாதீங்க. ஒன்னே கால் இன்ச்சுக்கு ஒன்னே காலுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். வரைஞ்சி விட்டுட்டு இப்போ நம்ம ஆம்கோல் சுற்றளவு வந்துட்டு நான் வந்து பதினெட்டு எடுத்தேன். அந்த பதினெட்டு வந்துட்டு எனக்கு கொஞ்சம் தப்பாயிடுச்சு. ஏன்னா நம்மளே நம்ம அளவு எடுக்கிறதால கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. எனக்கு வந்துட்டு பதினேழு தான் வந்துச்சு. அந்த பதினேழில் நம்ம வந்துட்டு பாதி எடுத்துக்கலாம். பதினேழில் பாதி எடுத்தால் இந்த டேப்பை வச்சு அப்படி ரெண்டாக வச்சு அளந்து பார்த்துக்கோங்க. எட்டரை இன்ச்சு வருது. அந்த எட்டரை வந்துட்டு இங்கே கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கோங்க. ஆம்கோல் ஷேப் வரைஞ்சிட்ட பிறகு இந்த எட்டரை இன்ச்சு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ஆம்கோல் நம்ம அளவு எடுத்துட்டு டேப்பை வச்சு அளந்து பார்த்துக்கணும். நம்ம வந்துட்டு ஆம்கோல் சுற்று அளவு எடுத்தோம்ல, அந்த சுற்று அளவு வந்துட்டு இங்கே கரெக்டாக இருக்குதான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணணும். இது வந்து கவனமாக பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பின்பக்கம் வந்துட்டு முடிஞ்சிடுச்சு. இது வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. அதே மாதிரியே இங்கேயும் வந்துட்டு ஒரு நாச், நம்ம தைக்கக்குள்ளே நம்மளுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போ கழுத்து வந்துட்டு உங்களுக்கு எந்த நெக்கு வேணுமோ நீங்கள் அந்த நெக்கு வந்து வச்சுக்கலாம். கழுத்தோட இறக்கம் வந்துட்டு அது வந்து உங்களோட விருப்பம்தான். நான் வந்துட்டு எட்டு இன்ச்சு அளவுக்கு வைக்கிறேன். நீங்கள் எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ஸ்டார் நெக்கோ இல்லை ஸ்கொயரோ இல்லை பாறை நெக்கோ உங்களுக்கு எந்த நெக்கு வேணுமோ அந்த நெக்கு நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். இந்த கழுத்து வந்துட்டு கொஞ்சம் ப்ராடாக வேணும்னா இப்போ நம்ம வந்துட்டு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்துட்டு இங்கே கழுத்துக்கு வந்து மார்க் பண்ணோம். கொஞ்சம் ப்ராடாக நீங்கள் வந்து வேணும்னு சொன்னீங்கன்னா மூணு இன்ச்சு அளவுக்கு உங்க வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பின்பக்கம் வந்துட்டு கழுத்து கொஞ்சம் வந்துட்டு ப்ராடாக வந்து கிடைக்கும். நான் லைன் போட்டு நான் வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ரவுண்ட் நெக் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு வரைஞ்சி வெட்டக்குள்ளே உங்களுக்கு க பின்பக்கம் வந்துட்டு கொஞ்சம் ப்ராடாக கிடைக்கும். இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ பின்பக்கம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கரை பகுதி இருக்குது இல்லை, இதை வந்து நாலாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம வந்து எம்மிங் பண்ணுவோம்ல, அதுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம வந்துட்டு விட்டுடலாம். அந்த ஒரு இன்ச் அளவுக்கு வந்துட்டு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு கையோட உயரம் உங்களுக்கு வந்துட்டு சின்ன கை வேணாலும் நீங்கள் சின்ன கை வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் லென்த்தாக வேணாலும் லென்த்தாக, அது வந்து உங்களோட விருப்பம் தான். நான் வந்துட்டு எட்டு இன்ச் அளவுக்கு வைக்கிறேன். இப்போ வந்துட்டு மூணு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அந்த எட்டு இன்ச்சுலேருந்து மூணு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு முறை நீங்கள் வந்துட்டு ப்ளவுஸ் கட்டிங் பண்ணி தைச்சிங்கன்னா உங்களுக்கே அப்படியே ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம ஆம்கோல் ரவுண்டு வந்து பார்த்தோம்ல, அந்த எட்டரை இன்ச்சு அளவுக்கு அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. கை சுற்றுற அளவு நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்களோ கை சுற்றுற அளவு அந்த அளவுக்கு வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்கேல் அளவுக்கே நம்ம தையலுக்கு விட்டோம்ல, அதே மாதிரியே ஸ்கேல் அளவுக்கு இந்த தையலுக்கு வந்து விட்டாச்சு. இப்போ வந்துட்டு இந்த கை ஷேப் வரைகிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக பழகுறீங்க, அதுக்காக தான் நான் வந்துட்டு இங்கே மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஒன்றரை இன்ச்சுலேருந்து இந்த ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கோங்க.
நம்ம குடஞ்சி வரைவோம்ல, அதையும் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. அதே மாதிரியே இந்த இடத்துலையும் ஒரு நாச் போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு ரெண்டாக பிரிச்சுட்டு நம்ம வந்து குடஞ்சி வரைஞ்சோம்ல, அதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கவனமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கை வந்துட்டு சுருக்கம் வராது, இல்லைன்னா சுருக்கம் வந்துடும். ப்ளவுஸ் வந்து கட் பண்ணக்குள்ளே கொஞ்சம் அயன் பண்ணிக்கோங்க. நான் வந்து அயன் பண்ணலை. அவ்வளோதான், ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு பின்பக்கமும் ஸ்லீவும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து முன்பக்கம் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம வந்து பின்பக்கம் வந்துட்டு கட் பண்ணோம்ல, அதை அப்படியே வந்துட்டு இந்த இருக்கிற துணியை ரெண்டாக மடிச்சுட்டு அப்படியே வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு லைன் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக வரும் அளவு. இங்கே வந்துட்டு ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு அப்படியே லைன் போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு துணி வந்து அப்படியே எடுத்துடலாம். இப்போ ஸ்கேலை வச்சு லைன் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு இங்கே குடஞ்சி வரைவோம்ல, அதை வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இது வந்துட்டு பின்பக்கமாக வந்தது. இது வந்து நம்ம குடஞ்சி வரைவோம்ல, அதுக்கான வரைவு இது.
இப்போ முன்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு ஏழரை, நீங்கள் எவ்வளோ ஆறரை இல்லை அஞ்சு எவ்வளோ வைப்பீங்களோ நீங்கள் அந்த உயரம் வந்து நீங்கள் வந்துட்டு வச்சுக்கோங்க. அது வந்துட்டு உங்களோட விருப்பம்தான். நான் வந்துட்டு ஏழரை வைக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு பின்பக்கம் வந்து கொஞ்சம் ப்ராடாக வந்து நம்ம வந்து கட் பண்ணோம். இந்த அளவே வச்சு நீங்கள் வந்துட்டு முன்பக்கம் வந்து கட் பண்ணிட்டீங்கன்னா கழுத்து வந்து லூஸ் ஆகும். கவனமாக கேளுங்க. இப்போ நம்ம வந்து பின்பக்கம் வந்துட்டு இங்கே ரெண்டரை இன்ச்சு வச்சுட்டு இங்கே மூணு இன்ச்சு அளவு வச்சுட்டு நம்ம வந்துட்டு கட் பண்ணோம். நீங்கள் அப்படியே வந்துட்டு இங்கே வந்து கட் பண்ணி நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா முன்பக்கம் கழுத்து வந்து லூஸ் ஆகும், ஷோல்டர் வந்து கீழே இறங்கி வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம வந்துட்டு ரெண்டரை இன்ச்சு இங்கே நம்ம இங்கே வச்சோம்ல, அதே ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு இங்கே வந்துட்டு மார்க் பண்ணிக்கணும். நம்ம மூணு இன்ச்சு அளவுக்கு வச்சுட்டு அந்த அதே அளவு வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு அப்படியே மார்க் பண்ணி கட் பண்ணிட்டீங்கன்னா கழுத்து வந்து லூஸ் ஆகும். அது கவனமாக பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த ரெண்டரை இன்ச்சுலேயே நீங்கள் வந்துட்டு கழுத்து வந்து வரைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராது. கொஞ்சம் பின்னாடி பக்கம் வந்துட்டு கொஞ்சம் ப்ராடாக வேணுன்றவங்க முன்பக்கம் க கட் பண்ணக்குள்ளே கொஞ்சம் கவனமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ரவுண்ட் நெக்கை வரைஞ்சி விட்டுக்கிறேன். இப்போ இங்கத்துலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கிட்ட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு இங்கே வந்து டாட் பிடிப்போம், அது ஆஃப் இன்ச்சுக்கிட்டே வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இந்த ஒரு இன்ச்சு எதுக்காகன்னா நம்ம வந்துட்டு டாட் பிடிப்போம்ல, அதுக்காக அந்த இடத்துல வந்துட்டு ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே ப்ளவுஸ் கட்டிங் பண்ணக்குள்ள சொல்லுவேன். இப்போ பட்டியோட உயரம் வந்துட்டு பதிமூணு, அந்த பதிமூணுக்கு மார்க் பண்ணிக்கலாம். பதிமூணு இன்ச்சுக்கு உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். நீங்கள் பட்டி உயரோட வந்துட்டு கம்மி வச்சுட்டீங்க ஜாஸ்தி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பின்பக்கம் முன்பக்கம் வந்துட்டு இறக்கம் கொடுக்கும். பதிமூணு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக வரும். இப்போ இந்த இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நாங்கள் லைன் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கிராஸாக வந்து கட் பண்ணக்குள்ளே நம்ம வந்துட்டு இங்கே டாட் பிடிப்போம்ல, அப்போ உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக வந்துடும். இங்கத்துலேருந்து ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே சைட்லேயே வந்துட்டு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்துட்டு கழுத்து பக்கமும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்துட்டு முன் பக்கமும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஸ்லீவும் ரெடி ஆயிடுச்சு, முன் பக்கமும் பின் பக்கமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம் இருக்கிற துணியில். இதை வந்துட்டு அப்படியே ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. இங்கே அளவு வரும்ல, அதை வந்துட்டு அளந்து பார்த்துக்கோங்க. ரெண்டரை இன்ச்சு கிட்ட வருது. நம்ம வந்துட்டு ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு கீழே வந்துட்டு தையல் போடுவோம், அடுத்தது வந்துட்டு பட்டி தைக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம வந்து தையல் போடுவோம். நம்ம கீழே எவ்வளோ துணி விட்டு நம்ம வந்துட்டு தைக்கிறோமோ அவ்வளோக்கும் வந்துட்டு பட்டி வந்து நல்லா ஸ்டிப்பாக வந்து உக்காரும். நீங்கள் உள்ளே துணி கொடுக்க வேண்டியதே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு இன்ச்சு அளவு எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா பட்டிக்கு நீங்கள் தைக்கக்குள்ளே வந்துட்டு நம்ம அந்த கரெக்டான அளவு எடுத்துக்கிட்டு மீதி வந்து நம்ம தையல் போட்டு எடுத்து நம்ம திருப்பி விட்டோம்னா பட்டி வந்து நல்லா ஸ்டிப்பாக வந்து உக்காரும். இப்போ நான் வந்துட்டு நாலு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்துட்டு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். சைடில் வந்துட்டு மூணு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு போட் நெக் வரைவோம்ல, அந்த மாதிரி வந்துட்டு வளைவாக வந்து கொண்டு போங்க. இந்த வளைவு வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு வரைஞ்சி விட்டுட்டு நீங்கள் வந்து பட்டி கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு பட்டி தைக்கக்குள்ள முன்பக்கம் வந்து நல்லா ஸ்டிப்பாக வந்துட்டு உக்காரும். இப்போ இதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா நீங்கள் பீஸ் உள்ளே கொடுத்து கூட நீங்கள் வந்து தச்சிக்கலாம். அப்போ கூட நல்லா பட்டி நல்லா ஸ்டிப்பாக தான் வந்து உட்காரும். பாருங்கள், ரெண்டு பட்டி வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு.
இருக்கிற துணியில் வந்துட்டு கிராஸ் பீஸு நம்ம வந்துட்டு முன் பக்கம் வந்துட்டு உப்பட்டி வீப்பட்டி அடிப்போம்ல, அதுக்கு இந்த துணி வந்து யூஸ் ஆகும். இப்போ வந்துட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வந்துட்டு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இது இல்லைன்னா உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.